இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் ஹீரோஸ் பற்றி பேச போகிறோம், சிவகார்த்திகேயன் அண்ட் simbu.
எஸ், ஆமாம். சிவகார்த்திகேயன் சொன்னாலே வந்து அவருக்குன்னு ஒரு ஜான்ரா செட் பண்ணி வச்சிருந்தாரு. எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணணும், அது நல்ல படமாக கொடுக்கணும், மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு இல்லாமல் குழந்தை ஆடியன்ஸ் விஜய் சாருக்கு அப்புறமா,
ஆமாம், உண்மையான சீமராஜாவே நிறைய குழந்தைங்க ரசிச்சாங்கப்பா.
ஆமாம், விஜய் சாருக்கு அப்புறமா அந்த குழந்தைங்களை பிடிச்சது வந்து அவர் தான். அது விஜய் சாரே ஸ்டேஜில் சொல்லியிருப்பாப்புல.
ஆமாம், இப்போ கூட டக்குன்னு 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 சொல்லிட்டு டக்குன்னு அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து போயிட்டு இருக்கு. mr local 17ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
ம்.
இதை வந்து நெக்ஸ்ட் ஹீரோ அப்படிங்கிற ஒரு பேர்ல படம் நடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏன் தெரியுமா சொல்லிட்டாங்க, படம் நடிச்சு முடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதையும் தொடர்ந்து என்னன்னா ஆக்சுவலி பாண்டிராஜ் சாரோட டிரெக்ஷன் வந்து, ஆமாம், சன் பிக்சர் பாண்டிராஜ் அண்ட் சிவகார்த்திகேயன் ஒரு காம்பினேஷன் செட் ஆயிருந்தாங்க இல்லையா?
கமெண்ட் ஆயிருந்தாரு. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம்ஸ், வருத்தப்படாத வாலிபர் சங்கமோ இல்லை இந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு சொல்லி, ஏன்னா பாண்டியராஜ் டிரெக்ஷனில் ஸோ கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
ஸோ
அதனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து அனு இமானுவல், துப்பறிவாளன் ஹீரோயின் அனு இமானுவல் வந்து இருக்காங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ரோல், அதாவது கேமியோ ரோல் வந்து பண்ணுறாங்க.
அண்ணனும் தங்கச்சியும் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து நம்ம அண்ணன் தங்கச்சி, அதான் சிவகார்த்திகேயன் அண்ணன், இவங்க தங்கச்சி, அந்த மாதிரி தான் சொன்னேன்.
அண்ணனாலாம் பண்ண முடியாது சிவகார்த்திகேயன். அடப்பாவிகளா.
ஆமாம், இதுதான் நான் சொன்னது. அதுக்கப்புறம் யோகி பாபு, சூரி, இந்த மாதிரி சூப்பரான ஒரு காம்பினேஷன் வந்து படம் உருவாக்கிட்டு இருக்கு. சென்னையில் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போ என்னன்னா முடிஞ்சிச்சு.
ஃபர்ஸ்ட் ஸ்கெட்யூல் முடிஞ்சிச்சான். செகண்ட் ஸ்கெட்யூல் வந்து எங்கே போடுறாங்க? காரைக்குடியா?
காரைக்குடியில் போயிட்டு இப்போ தான் இறங்கியிருக்காங்க போல்.
காரைக்குடி இளவரசி, அது வேற படத்தோட பாட்டில்.
ஆமாம், ஸோ காரைக்குடியில் இதுக்கப்புறமா அந்த மேக்ஸிமம் போர்ஷன்ஸ் வந்து இங்கே காரைக்குடியில் தான் நடக்க போதா இருக்குது அப்டேட் கொடுத்துருக்காங்க.
எஸ்,
யாருன்னா பாண்டியன் சாரே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அப்போ நம்ப மாட்டீங்களா? சினிமா வட்டாரங்கள தான் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ஷூட்டிங் இதுக்கப்புறம் மிக வேகத்தில் வந்து நடக்க போகுது.
இது கொஞ்சம் அப்படிதான்.
ஸோ எத்தனை பேர் இந்த காம்பினேஷனுக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க? அண்ட் காரைக்குடி போனதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனோட கெட்டப் எப்படி இருக்கும்?
யா,
இப்படிலாம் நம்ம நினைக்கும் போதே படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் சூப்பர் டூப்பராக அமைய போகுது.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? இப்போ simbu அப்படின்னு எடுத்தாலே வந்து என்ன படம், மாநாடு படம் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து வந்துட்டு அது படம் பேர் என்ன, ஒரு கௌதம் கார்த்திக்கோட படம் வந்து பண்ணுறாங்க இல்லையா, மஃப்டி படத்தோட ரீமேக் அந்த படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், அஃப்டி. ம்.
அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு படத்தில் கமெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஏராளமான படங்கள் லைன்ல இருந்தாலும் சுற்றி சுற்றி ஒரே கேள்வி வந்து, உங்களுக்கு எப்போ சார் கல்யாணம்?
எப்போ படம் ரிலீஸ் ஆகுன்றதை தாண்டி.
36 வயதினிலே, அதாவது 36 வயசு ஆயிட்டும் கூட வந்து இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.
ஆமாம்,
ஆனாலும் அவர் பார்க்க அப்படி இல்லை, இப்போதான் ஒரு 26 மாதிரி இருக்காரு பார்க்கறதுக்கு. டக்குன்னு போய் லண்டன்லாம் போய் உடம்பெல்லாம் குறைச்சி அப்படி இறங்கியிருக்காரு.
எஸ்,
ஆனாலும் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் தம்பிக்கோ தங்கச்சிக்கோ கல்யாணம் கேட்பாங்கல்ல, தம்பி உனக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அந்த மாதிரி வந்து குரலரசன் கல்யாணத்துக்கு அப்புறமா டிஆர் கிட்ட கேட்டு பாவம் அந்த மனுஷன் வந்து அழுகவே வச்சுட்டாங்க ப்ரெஸ் மீட்டில். ஸோ இதுக்கு இடையிலலாம் என்ன ஆயிருக்குன்னா, Cool Suresh உங்களுக்கு தெரியுமா அவரை? தெரியாதா?
தெரியாது.
Nice expected answer. Cool Suresh ஒருத்தர் இங்கே இருக்காங்க. அவர் வந்து நிறையா படத்தில் வந்துட்டு வில்லனா வந்து ஒரு சில படங்கள்ல வந்து வந்திருக்காரு.
ஆமாம், இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தாரு. ஆமாம்,
அடிக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவார்.
காமெடி ரோல்லாம் பண்ணுவார்.
அவர் வந்து என்ன ஆயிருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்ல வந்து என்ன சொல்லிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் போயிட்டு டிஆர் கிட்ட வந்து இந்த மாதிரி கண்டினியூஸாக கேட்காதீங்க, அது அவங்களோட ஃபேமிலி தான். அது மட்டும் இல்லாமல் simbu வந்து யாரை கல்யாணம் பண்ணிப்பாரு, அது எப்போ கல்யாணம் ஆகும் எனக்கு தெரியும், அதை நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஒருவேளை அவர் சொந்தக்கார பொண்ணாக இருக்குமோ?
எப்போ கல்யாணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் வந்துட்டு நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூல் சுரேஷ்னா சாரி, ஏதோ ஒரு டைமிங்கில் வந்துருச்சு, அதை வந்து தப்பாக நினச்சிக்கூடாது.
ம்.
ஓகே, ஸோ ஆகஸ்ட் மாதம் வந்து நிச்சயதார்த்தம் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறதா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம simbu வந்து அதுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் ஜாலியாக இருக்காரு.
இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்போம். சிங்கிளே
இதுக்கு இடையில வந்து ஐஸ்வர்யா தத்தா ப்ரப்போஸ் பண்ண simbu நோ சொல்லியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் இருக்கு.
ம்
ஹன்சிகா வந்து simbu கூட இப்படி கையெல்லாம் வந்து சேர்த்து போட்டு பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்காக போட்டாங்க.
இருந்துட்டு போகுது.
அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அரசியல் புரசியல் டைலாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. நயன்தாரா கூட வந்துட்டு என்ன சொல்றது, விக்னேஸ்வரன் சொல்லியிருக்காங்களாம், நீ யார் கூட வேணாலும் நடிச்சுக்கோ, ஆனால் simbu கூட நடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு.
ஓ my God.
யார் சிம்புவோட ஹீரோ பேர் அப்படின்னே தெரியல. சிம்புவோட ஹீரோயின், ரியல் லைஃப் ஹீரோயின்
ஆமாம், நிஜமான ஹீரோயின் யார் வரப்போறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆவல் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ம்
அனுகிரீத்தின்னு ஒரு, ஐ மீன் மிஸ் இந்தியாவா மிஸ் வேர்ல்டா எனக்கு தெரியல அவங்க யாருன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சென்னையில் தான் படிச்சிச்சு அந்த பொண்ணு, லயோலா காலேஜில்.
ம்
அந்த பொண்ணு இப்போ ஒரு படத்தில் கமெண்ட் ஆயிருக்காங்க. அவங்க வந்து simbu பற்றி பயங்கர பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ ஆமாம்,
யார் அந்த பொண்ணுன்னு தான் தெரியல, எங்கே ஒழிச்சு வச்சிருக்காங்க அந்த குடும்ப கொத்து விளக்குன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது மட்டும் சொன்னாங்க, simbu ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ஃபேமிலி கேர்ளாக இருப்பாங்க, ஒரு குடும்ப குத்து விளக்காக இருப்பாங்க, ஒரு நல்ல பொண்ணாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக இது வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரியா? சரி.
யார் அந்த நல்ல பொண்ணு உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இது போல தான் வந்துட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு ஒரு நியூஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, பெரிய படத்தோட தம்பியை லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
ம் ம் ஆ
யார் அந்த எந்த பெரிய படம் எந்த தம்பினே எனக்கு தெரியல இது வரையும். அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது நியூஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நியூஸ் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
S,
And yes, tata bye bye, take care. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம,
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அமுக்கி விட்டுருங்க.
ஆமாம், அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸில் ரெகுலராக உங்களை வந்து சேரும். Until then, tata bye bye, take care from Swathi Krishnan and Vimal Annathi.